கரூரில் வந்து இந்த நாற்பத்தி ஓரு பேர் இறந்து போனதுக்கு பிறகு ஒரு சுமார் முப்பத்தி ஆறு மணி நேரம் கழித்து ஒரு வருத்தமான முகத்தோட ரிஹர்சல் பார்த்தாரா இல்லையான்னு தெரியாது, டைரக்டாக விஜய் அவர்கள் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கிறார். அது ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, என்ன வேணால் வீட்டில் எங்கே வேணால் வந்து கைது செஞ்சுக்கோங்க, என் தொண்டர்களை விட்டுருங்க அப்படின்லாம் உருக்கமாக பேசியிருக்காரு. இது ஒரு நடிப்பாகத்தான் பார்க்கப்படுகிறது பொதுமக்கள் கிட்ட. ஏனென்றால் ஒரு கூட்டம் மாத்திரமே ஓட்டாக மாறிடுங்கிற ஒரு தவறான கருத்தில்தான் இந்த இந்த கூட்டமும் ரோட் ஷோ நடத்தக்கூடாது அப்படின்னு போலீஸ் சொல்லியும் நாங்கள் நடத்த மாட்டோம்னு எழுதி கொடுத்த பிறகும் அந்த ரோட் ஷோ நடத்துறது, அதுதான் அந்த தவறுக்கு அடிப்படை காரணம். ஒரு பத்தாயிரம் பேர் தான் வருவாங்கன்னு தாவேக்கால எழுதி கொடுத்துருக்காங்க. கொடுத்த பிறகு இருபத்தி ஏழாயிரம் பேர் வந்தால் நாங்கள் என்ன பண்ணுறதுன்னா அதுதான் கட்சி கட்டுப்பாடு, மாப் சைக்காலஜி. கூட்டத்தை நிர்வகிக்கக்கூடிய திறமை இருக்கிறவர் தான் தலைவராக வர முடியும். அதை தெரிஞ்சுக்கணும். போலீஸ் செய்யணும், போலீஸ் செய்யணும், போலீஸ் செய்யணும். போலீஸுக்கு நீங்கள் சரியான தகவல் கொடுக்கணும். சரியான தகவலை கொடுக்காமல் எல்லாத்தையும் அரசாங்கத்தின் மேலே தப்புன்னு சொல்லி தப்பிச்சுக்க முயற்சி பண்ணுறது மிக கண்டனத்துக்குரிய ஒரு விஷயம். என்ன வேணா தப்பு நடந்து போச்சுங்க, நடந்து போச்சு. ஆனால் ஒரு தலைவனாக தன்னை பார்க்கணும்னு வந்த ரசிகர்களையோ குடும்பத்தாரையோ குழந்தைங்களையோ அதில் நாற்பத்தோரு பேர் இறந்து போயிட்டாங்கன்னு தெரிஞ்ச உடனே அவர் அவசர அவசரமாக ஏர்போர்ட்டுக்கு போய் அந்த தனி ஃப்ளைட்டில் போக வேண்டிய அவசியமே இல்லை. கரூர் ஹாஸ்பிட்டலுக்கு அவர் வந்திருக்கணும். ராத்திரி பத்து மணிக்கு மேலே இங்கே முதலமைச்சர் கிளம்பி வந்து அங்கே அங்கே வந்து அத்தனை பேரையும் பார்த்துட்டு போயிருக்கார். அங்கேயே வந்து செந்தில் பாலாஜி அந்த இடத்துலயே தான் அந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருந்தார். அன்பில் மகேஷ் அவரும் அங்கே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருந்தார். அரசு செய்ய வேண்டிய கடமைகளெல்லாம் செஞ்ச பிறகு நாம தப்பிச்சுக்கிறதுக்கு அரசின் மேல் பழி போடுறது ஒரு விதமான கோழைத்தனம். பிரச்சனை இருக்கிற இடத்துல இருந்து ஓடி போறதுங்கிறது ரொம்ப தவறான செயல், கோழைத்தனம். அது தலைவனுக்கு உண்டான ஒரு அடிப்படையான தகுதியே அல்ல. இன்னைக்கு என்ன வேணா சொல்லலாம், நாளைக்கு பிஜேபி வந்து காப்பாத்துன்னு சொல்லலாம். இது அரசு வந்து தனிநபர் கமிஷன் போட்டிருக்காங்க ஓய்வு பெற்ற நீதிபதியினால. போலீஸ் விசாரணை நடக்குது. டெல்லியிலேருந்து எட்டு எம்பி வந்து ஒரு அரை மணி நேரத்தில் என்ன நடந்ததுன்னு கண்டுபிடிக்க முடியுமா? இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். இதில் யாரையும் நான் குற்றம் சொல்லலை. அரசியலுடைய பாடம், முதல் பாடத்தை மிக பெரிய விலை கொடுத்து வாங்கிட்டாரு விஜய். அதுலேருந்து சரி பண்ணி வெளியில வர வேண்டியது அவர் பொறுப்பு. அவர் மற்றவர்களை குற்றம் சொல்றது எந்த அர்த்தமும் கிடையாது. அதை தெரிஞ்சுக்கணும் முதல்ல. முதல்ல ஒரு யார் பெரிய மனுஷனா, சாரிப்பா நான் தப்பு பண்ணிட்டேன் என்னை மன்னிச்சிருங்கன்னு கேட்குறவன் தான் பெரிய மனுஷன். அதை விட்டுட்டு ஓடி போய் எனக்கு மனசு வருத்தமாக இருக்குது, எனக்கு ரொம்ப உடஞ்சி போயிட்டேன். ஏங்க பெத்த குழந்தைய செத்து போய் அதை போய் இப்போ அடக்கம் பண்ணியாச்சு, நிறைய பேர் எரிச்சிட்டாங்க, சாம்பல் வந்துருச்சு.
இப்போ போய் நீங்கள் என்ன ஆறுதல் சொல்ல போறீங்க? அந்த பாடி எந்த ஒரு காரணத்தினால் இந்த சம்பவம் நடந்ததோ அந்த பாடி இருக்கும்போது நீங்கள் போகாமல் இப்போ இன்னும் பத்தாம் நாளைக்கு போகிறேன், பதினாறாம் நாள் போகிறேன், நான் இருபது இருபது லட்ச ரூபா கொடுத்துடலாம், நான் இருபத்தஞ்சி லட்ச ரூபா கொடுக்குறேன், ஒரு பத்து வயசு குழந்தைய உங்களால் கொடுக்க முடியுமா? உயிருக்கு உண்டான மரியாதையை தெரிஞ்சுக்கங்க. வெறும் கூட்டம் கூட்டம் கூட்டம்னா அந்த கூட்டம் ஓட்டாக மாறாது. இது இப்போ இல்லை, பெருந்தலைவர் காமராஜருக்கு அவர் தேர்தலில் நின்று தோற்ற பொழுது ஷோ பேசுகிறார் மெரினால, ஒரு லட்சம் பேர் கூட்டம். தெரிஞ்சுக்கங்க, கூட்டம் வரும், நடிகனை பார்க்க கூட்டம் வரும். ஆனால் அந்த நடிகர் வாழ்க்கையில் என்ன செய்திருக்கிறார் என்பதை புரிஞ்சுக்கணும். நான் ஐம்பத்தி மூணு தடவை பிளட்டு கொடுத்துருக்கேன், விஜய் கொடுத்துருக்காரா? நான் அறநூறு அனாதை பிணங்களை அடக்கம் பண்ணிருக்கேன், விஜய் கொடுத்துருக்காரா? அப்படி பார்த்தா நான் விஜயை விட பெரிய நடிகன் இல்லை, ஆனால் விஜயை விட நல்ல மனிதன். அந்த நல்ல மனிதன்கிற பேரை எடுக்கிறதுக்கு ஒரு தலைவன் கற்றுக்கணும். சிஎம் வந்து அரெஸ்ட் பண்ணுங்க, என்ன சிஎம் அரெஸ்ட் பண்ண மாட்டார், தமிழக அரசு விஜய் அரெஸ்ட் பண்ண மாட்டார். அந்த சிம்பத்தியை வாங்கிக்கிட்டு அதன் மூலம் ஏதாவது கெயின் பண்ணலாம்னு நினைச்சா அதுவும் விஜய்க்கு தோல்வியாகத்தான் போகும். அரசியல்ல பழந்தின்னு கொட்டை போட்டு ஆறு முறை ஆறாவது முறையாக ஆண்டு கொண்டிருக்கும் அரசு இந்த திமுக அரசு. அவங்க கிட்ட போய் சும்மா இன்னும் வரவே இல்லை இவர். கமலஹாசன் வந்தார், கடைசியில் எங்க வந்தார்? திருப்பியும் திமுகவுடைய கூட்டணிக்கு தானே வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் அதை புரிஞ்சுக்கணும். தமிழகத்தினுடைய கிரவுண்ட் ரியாலிட்டியை தெரியாம இங்கே வெறும் கூட்டத்தை மட்டும் வச்சு அரசியல் பண்ண முடியாதுங்கிறத நான் தெளிவாக தெரிவித்துக் கொள்கிறேன். மிக சிறப்பாக கையாண்டிருக்கும் இந்த விஷயத்தை மாண்புமிகு முதலமைச்சருக்கு மனமார்ந்த பாராட்டுதல்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.